உழைச்சி உழைச்சி ஓடா போனோமே, குடும்பத்தில் ஒரு நல்ல பேர் இல்லையே நினச்ச கடகராசி அன்பர்கள் கண்டிப்பாக அந்த அந்த மாதத்தில் உங்களை பாராட்டும் அளவுக்கு உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கப் போகிறது. உங்களை நீங்களே வியந்து பரவாயில்லையே நம்மளை எல்லாரும் பாராட்டுறாங்க என்று ஆச்சரியப்படும் அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நடக்கப் போகிறது. உங்களுடைய மனைவி மூலம் உங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கிறது. மனைவியால் உங்களுக்கு சாதகமாகவே இருப்பார்கள் இந்த மாதத்தில். இதுக்கு முன்னாடி எப்படி பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தால் கூட இந்த மாதம் பேசுவார்கள். குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். அதே மாதிரி குடும்ப பெண்களுக்கு மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை, வீட்டுக்காரர் சரியாக பேசலை, இதெல்லாம் கூட விலகப் போகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கப் போகிறது. உங்கள் பிள்ளைகள் உங்களை பேச்சு மதிக்கலையா, கண்டிப்பாக இந்த மாதம் மதிப்பாங்க. வயசானவங்க பிள்ளைங்க சோறு போடலையான்னு கொஞ்சம் கவனிச்சுட்டு இருக்கிறீங்களா பெரியவங்க, இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சோறு போடுவாங்க. உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்பாங்க, உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க. நீங்களும் வந்து கண்ணீர் அதாவது கடக ராசி அன்பர் குடும்பத்தில் வீட்டில் இருக்க வயசானவங்களுக்கு நல்லா கவனிங்க. அப்பா அம்மா தாத்தா பாட்டி இருந்தாலும் நல்லா கவனிங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். அதனால் வந்து அவங்க நல்லா கவனித்து வச்சுக்கலாங்க, உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அரசு வேலை மாப்பிள்ளை எதிர்பார்த்திருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு தொழிலதிபர் மாப்பிள்ளையாக வருவாடி, இல்லை ஒரு ஐடி மாப்பிள்ளை வேணுங்களா எதிர்பார்த்திருந்தாலும் கண்டிப்பாக வருவாடி. ஒரு ஒரு பேங்க் வேலை ஹீரோ மாதிரி மாப்பிள்ளையை நீங்கள் கற்பனை பண்ணி வைத்திருந்தால் அந்த மா கண்டிப்பாக அப்படி ஒரு மாப்பிள்ளை பெண்களுக்கு இந்த மாதம் அமையும். வீட்டில் சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும். தடைப்பட்டிருந்த தோஷத்தால் தடைப்பட்டு இருந்தாலும் சரி, எந்த தடை கிரக பலன் தடை எந்த கிரகத்தால் தடைப்பட்டிருந்தாலும் அந்த தடைகளாக விலகி இந்த மாதம் உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஆண்களுக்கும் அதே போல். பிப்ரவரி மாதத்துக்கு உண்டான ராசி பலனை நாம் மேச ராசி முதல் மீன ராசி வரையில் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது வாருங்கள் விரிவாக பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, நாம் இப்பதில் காண இருப்பது பிப்ரவரி மாதத்துக்கு உண்டான பலன். அதாவது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த காலகட்டத்தில் நாம் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை வாருங்கள் விரிவாக பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு தைரியம், மன நம்பிக்கையும் தைரியம் ஆல்ரெடி உங்களுக்கு இயற்கையாகவே தைரியத்தோட தைரியமாக இருப்பவர்கள், எதையும் அலசி ஆராய்ந்து செய்யும் நீங்கள், ஒரு தெளிவான முடிவு எடுக்கும் நீங்கள், எதிலும் சிறந்து விளங்கும் நீங்கள், இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கப் போகிறது, சாதகமாக இருக்கப் போகிறது. உங்களுடைய உங்களுடைய ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கப் போகிறது. இது இதுவரையில் இருந்த மனசுக்குள் இருந்த மன கஷ்டம், மன சோர்வு, உடம்புல இருந்த சில சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் விலகி இந்த மாதம் ஆரோக்கியமாகவும் தெம்பாகவும் இருக்க போகிறீங்க. உங்களுடைய குடும்பம் பொருளாதாரம் முன்பு இருந்த விட இந்த மாதம் சிறப்பாக இருக்க போகிறது.
அதாவது வீட்டு குடும்பத்துக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது வர வேண்டியது இருந்தாக்கா தடைப்பட்டு தடைப்பட்டு வராமல் இருந்ததெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கைமேல் பலன் கொடுக்கும். உங்களுக்கு பதினொன்றில் குரு பகவான் இருப்பது தடைப்பட்ட நாள்பட்ட பண வரவு, பொருளாதார சிக்கல் எல்லாம் விலகப் போகிறது. உழைச்சி உழைச்சி ஓடா போனோமே, குடும்பத்தில் ஒரு நல்ல பேர் இல்லையே நினச்ச கடகராசி அன்பர்கள் கண்டிப்பாக அந்த அந்த மாதத்தில் உங்களை பாராட்டும் அளவுக்கு உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கப் போகிறது. உங்கள் நீங்களே வியந்து பரவாயில்லையே நம்மளை எல்லாரும் பாராட்டுறாங்க என்று ஆச்சரியப்படும் அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நடக்கப் போகிறது. உங்களுடைய மனைவி மூலம் உங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கிறது. மனைவியால் உங்களுக்கு சாதகமாகவே இருப்பார்கள் இந்த மாதத்தில். இதுக்கு முன்னாடி எப்படி பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தால் கூட இந்த மாதம் பேசுவார்கள். குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். அதே மாதிரி குடும்ப பெண்களுக்கு மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை, வீட்டுக்காரர் சரியாக பேசலை, இதெல்லாம் கூட விலகப் போகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்க்காத சில ச நல்ல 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 விஷயங்கள்லாம் நடக்கப் போகிறது. குடும்ப பெண்களுக்கு தாய் வீட்டு உறவிலிருந்து சில ஆதாயங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். தம்பி வழியாலோ அண்ணன் வழியாலோ அப்பா அம்மா வழியிலோ ஏதோ ஒரு ஆதாயம் வர வேண்டிய தடங்கள் இருந்தால் பொருள் பணம் கண்டிப்பாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறது. இல்லை நீங்கள் ரொம்ப நாள் அம்மா வீட்டுக்கு போக முடியவில்லையே, தடை விடாது தள்ளிக்கிட்டே போகுதே என்ற ஏக்கத்தில் இருப்பவர் கூட இந்த மாதம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு எல்லோரும் பார்த்துட்டு வர வாய்ப்பு இருக்கிறது. சாதகமாக இருக்கிறது. உங்களுடைய பொருளாதாரம் கொஞ்சம் முன்னேறும். அதாவது வீண் செலவுகள் இந்த மாதத்தில் குறைஞ்சு கை இருப்பு கொஞ்சம் உயரும். ஆடு மாடு வைத்திருப்பவர்கள், விவசாயம் செய்பவர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. தண்ணி பஞ்சமே இருக்காது. நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த சாப்பாட்டுக்கோ தண்ணிக்கோ பஞ்சம் வராது. கடகராசி நண்பர்களே, சாப்பாட்டுக்கோ தண்ணிக்கோ பஞ்சம் வராது. அருமையாக இருக்கும். விவசாயம் செழிப்பும். மாடு வாங்குற மாடு வாங்கலாம். பால் வளம் அருமையாக இருக்கிறது. ஒரு காளை மாடு வாங்குறவங்க வாங்கலாம். என்ன நீங்கள் விவசாயம் சம்மந்தப்பட்ட பொருள் எது வேணாலும் வாங்கலாம். ஒரு டிராக்டர் வாங்கலாம். எல்லாமே இந்த மாதம் சாதகமாக இருக்குது. அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயமும் இருக்கிறது. சரிங்களா? ஆதாயமும் இருக்கிறது. வெற்றி மேல் வெற்றி தான் இந்த மாதம் உங்களுக்கு. எப்படி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கப் போகிறது. பங்காளிகள் உறவில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரப்போகுது. எப்படி பங்காளிங்க உறவுகள் கொஞ்சம் கொஞ்சம் அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அண்ணன் தம்பிங்கிட்ட கொஞ்சம் பாகப்பிரிவினையில் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் பக்குவமாக கையாளணும். சொத்துல இடத்துல இல்லை ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சா கூட அதை சிக்கலில் போய் மாட்டிங்க. நல்லா அலசி ஆராய்ஞ்சு ஒரு பிளாட் வாங்கணுமா, ஒரு இடம் வாங்கணுமா, அக்கம் பக்கம்லாம் விசாரித்து எந்த வில்லங்கமும் இல்லையா இதை கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. அதுக்கு அதனால் வந்து அப்படி வாங்கிட்டு பிறகு அடாடா இதை கவனிக்கலையே அதை கவனிக்கலையே சிக்கலாக வந்து மாட்டிச்சான்னு வருத்தப்பட வேண்டாம். அதனால் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருங்கள். கடன் தொல்லை கூடுமான அதிகமாக இருக்குது. கூடுமான அறையில் இந்த மாதம் உங்களுக்கு தொல்லை பண்ண மாட்டாங்க. கடனும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக கடனை கொடுத்து நீங்கள் அதை அடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
உங்கள் பிள்ளைகள் உங்களை பேச்சு மதிக்கலையா, கண்டிப்பாக இந்த மாதம் மதிப்பாங்க. வயசானவங்க பிள்ளைங்க சோறு போடலையான்னு கொஞ்சம் கஷ்டம் இருக்கிறீங்களா பெரியவங்க, இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சோறு போடுவாங்க. உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்பாங்க, உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க. நீங்களும் வந்து கண்ணீராத, அதாவது கடக ராசி அன்பர் குடும்பத்தில் வீட்டில் இருக்க வயசானவங்களுக்கு நல்லா கவனிங்க. அப்பா அம்மா தாத்தா பாட்டி இருந்தாலும் நல்லா கவனிங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். அதனால் வந்து அவங்க நல்லா கவனித்து வச்சுக்கினாங்க உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் வந்து மேல் படிப்பு படிக்க போவாங்க, அதுக்கு ஒன்றும் சாதகமாக இருக்குது. ஏற்கனவே படிப்பில் மந்தமாக இருந்த உங்கள் ப பிள்ளைகள் இந்த மாதத்தில் நல்லா படிப்பாங்க. பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைகள்லாம் கொஞ்சம் நல்லா சிறப்பாக படிப்பாங்க. ஏன்னா மார்க் எடுக்கணும் இல்லை, அதனால் வந்து அக்கறையாக படித்து மார்க் எடுக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் வந்து பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. எந்த அளவு அக்கறை செலுத்தணுமோ ஆரோக்கியத்தில் அந்த அளவு அக்கறை செலுத்துங்க. யாராவது கடகராசி நோய்வாய்ப்பட்டு இருந்தால் கூட இந்த மாதம் குணம் அடைவீங்க. ஹாஸ்பிட்டல் பெட்டில் இருந்தால் கூட நல்லா ஆகிட்டு குணமடைஞ்சு இந்த மாதம் உடனடியாக வீடு திரும்பி வருவீங்க. அதுக்கு நான் யோகம்லாம் ஓடிட்டு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்யோன்யமும் விலகி ஒற்றுமை ஓங்கும். பரஸ்பர உறவு மேம்படும். திருமணம் ஆகாதவர்கள் கூட இந்த மாத திருமணம் கண்டிப்பாக நடக்கும். கடகராசி அன்பர்களே, திருமணம் ஆகவில்லைன்னு காத்து கொண்டிருக்கும் பெண்கள் கண்டிப்பாக இந்த மாதம் வரன் அமையும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அரசு வேலை மாப்பிள்ளை எதிர்பார்த்திருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு தொழிலதிபர் மாப்பிள்ளையாக வருவாடி, இல்லை ஒரு ஐடி மாப்பிள்ளை வேணுங்களா எதிர்பார்த்திருந்தால் கண்டிப்பாக வருவாடி. ஒரு ஒரு பேங்க் வேலை ஹீரோ மாதிரி மாப்பிள்ளையை நீங்கள் கற்பனை பண்ணி வைத்திருந்தால் அந்த மா கண்டிப்பாக அப்படி ஒரு மாப்பிள்ளை பெண்களுக்கு இந்த மாதம் அமையும். வீட்டில் சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும். தடைப்பட்டிருந்த தோஷத்தால் தடைப்பட்டு இருந்தாலும் சரி, எந்த தடை கிரக பலன் தடை எந்த கிரகத்தால் தடைப்பட்டிருந்தாலும் அந்த தடைகளாக விலகி இந்த மாதம் உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஆண்களுக்கும் அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கற்பனை பண்ண மாதிரி தேவதை போல் ஒரு பெண் இந்த மாதம் அமையும், திருமணம் நடக்கும். வேலையில் உள்ள மனைவியே பெண்ணே உங்களுக்கு கிடைக்கும். டைவர்ஸ் ஆனவங்க கூட இந்த மாதம் திருமணத்துக்கு இந்த மாதத்தில் திருமண வாய்ப்பு இருக்கிறது. மறுமணம் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கலாம். முதல் திருமணம் தான் டைவர்ஸ் முடிஞ்சு ரொம்ப படா பாடுபட்டு கஷ்டப்பட்டுட்டேன், இன்னும் நமக்கு இன்னொரு வாழ்க்கை தேவையா, கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு யாராவது இருந்தால் கூட அப்படி ஒரு முடிவுக்கு போக வேண்டாம். இரண்டாவது திருமணம் கண்டிப்பாக நல்லபடியாக அமையும். எந்த கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் தடைப்பட்டிருந்த நாள் பட் நாள் பட்டு நாள் அதாவது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இப்படி தடையாக இருந்ததெல்லாம் கூட உங்களுக்கு விலகி ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பொண்ணு அமையும். நீங்கள் மறு திருமணம் செய்து கொள்ளலாம்.
திருமணம் ஆகி புத்திர பாக்கியம் இல்லையே, அஞ்சு வருஷமாக ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, கேட்குறேன்னு பதில் சொல்ல முடியலையே அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் இருக்கிறவங்க கூட இந்த மாதம் ஒரு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். நல்ல செய்தி கிடைக்கும். நீங்கள் அப்பா அம்மா ஆகிறதுலாம் வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் கோயில் போய் போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை என்று வருத்தப்பட்டவங்க கூட அதெல்லாம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உங்களுக்கு அமையும். சிலர் புத்திர பாக்கியம் இல்லையே இன்னொரு திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கூட சிலர் யோசனை பண்ணுவார்கள். அதெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கே குழந்தை பிறக்கும். அப்படி ஏதாவது முடிவு இருந்தால் அதெல்லாம் தள்ளி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் அமோகமாக இருக்கிறது. கடந்த மாதம் விட இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதத்தில் அதிகப்படியான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வந்து விரிவுபடுத்திக்கலாம் வாய்ப்பு இருக்கிறது. பிரான்ச் இன்னொன்று ஓப்பன் பண்ண தான் வாய்ப்பு இருக்கிறது. பார்ட்னர்ஷிப் தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. பார்ட்னர்ஷிப்புக்குள்ள இருந்த அந்த மன கஷ்டங்கள் எல்லாம் விலகி ஒற்றுமை வாங்க போகிறது. வர வேண்டிய பணம் பெண்டிங் பாக்கி எல்லாமே வந்து மாதம் வந்து சேரப்போகுது. மனைவி பெயரில் ஒரு தொழில் தொடங்கலாம் என்று நினைத்து கொண்டு இருப்பவர் கூட கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம், தொழில் செய்யலாம். ஒரு கடை ஓப்பன் பண்ணலாம், ஒரு பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணலாம். நாலு நாள் நான் அதாவது ரொம்ப நாளாக வேலையில் செ வேலை செஞ்சே நம்ம முதல் வியாபாரத்தை எப்போ ஏங்கிட்டு இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி சொந்தமாக ஒரு கடையோ பிஸ்னஸோ ஓப்பன் பண்ணலாம். நீங்கள் முதலாளி ஆகலாம். வெளிநாடு செய்யும் போக இருப்பவர்கள் கண்டிப்பாக வெளிநாடு போகலாம். கண்டிப்பாக வெளிநாடு வேலை கிடைக்கும். வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் ரொம்ப அமோகமாக இருக்கிறது. இன்னும் இந்த மாதிரி அதிகப்படியான பொருளை ஏற்றுமதி செய்து அதிகப்படியான லாபம் நீங்கள் பெறப்போகிறீங்க. வெளிநாட்டிலேருந்து வர வேண்டியது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். வெளிநாட்டு யோகம் ரொம்ப அருமையாக இருக்கிறது உங்களுக்கு. எப்படி வெளிநாட்டு யோகம் அருமையாக இருக்காது. Every day is good day உங்களுக்கு. Every day is good day. N daily உங்களுக்கு குட் டே தான். அதனால் வந்து நீங்கள் எதையும் துணிச்சலாக தைரியமாக எடுத்து செய்யுங்க. அரசு வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க வேலை இந்த மாதத்தில் கிடைக்கும். அரசாங்கத்தில் பதவி உயர்வு கேட்டுக்கொண்டு இருப்பவர்கள் கூட இந்த மாதம் ஒரு பதவி உயர்வு வாய்ப்பு கண்டிப்பாக வரும். அரசாங்கத்தில் இடமாற்றம் கேட்டுக்கொண்டிருப்பவர், டிரான்ஸ்ஃபர் கேட்டுக்கொண்டு இருப்பவர்கள் கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் வரும். இல்லை அதுக்குண்டான அப்ளிகேஷன் நீங்கள் தரலாம். கண்டிப்பாக உங்கள் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். சாதகமாக இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு முடித்து கொடுப்பார்கள். டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக வரும். அரசாங்கத்தில் பணிபுரிபவர்கள் உடன் பணிபுரிபவர்களோட கொஞ்சம் மனஸ்தாபம் இருந்தால் அதெல்லாம் அந்த மாதம் விலகப் போகிறது. எல்லாரோட ஃப்ரீடமாக பேசுங்க.
ப்ரைவேட்டாக வேலை செய்கிறவங்க கூட கம்பெனியில் பதவி உயர்வு, வெளிநாடு போகிற யோகம் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை வேலை செய்கிற இடத்தில் ஒரு உற்சாகமும் தெம்பும் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். உங்களுடைய மன கஷ்டங்கள், மன வேதனைகள் அடுத்தவங்கள ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் மனசுக்குள்ளே ஒரு ஒரு சில விஷயங்களை ரகசியம் பூட்டி வச்சுன்னுக்கிறீங்க, வெளியே சொல்லக்கூடாதுன்னு. அது வந்து பாரமாக தான் இருக்கும் உங்களுக்கு. அது வச்சுருக்கிறது கூடுமான நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள். இதனால் வந்து உறக்கம் இல்லாமல் அவதிப்படுறீங்க நீங்கள், மனக்கவலையில் இருக்கிறீங்க நீங்கள், இதெல்லாம் விலகும். உங்களுக்கு பெண்களால் ஒரு ஆதாயம் இருக்கிறது. அதனால் வந்து அதை பயன்படுத்திக்கங்க. லவ் காதல் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சக்ஸஸ் ஆகும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். லவ் மேரேஜ் சக்ஸஸ் முறைப்படி நடக்கும். காதல் செய்யாதவர்களுக்கு புதுசாக இந்த மாதத்தில் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோ கேர்ளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டோ கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதை நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டு ஃப்ரெண்ட்ஷிப்பை நல்லபடியாக கொண்டு செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் இந்த மாதம் உயரப்போகிறது, வளமாக இருக்கப் போகிறது. குலதெய்வ கோயில் சென்று குடும்பத்தோடு ஒரு முறை வணங்கிவிட்டு நாலு பேருக்கு அன்னதானம் செய்துவிட்டு வாருங்கள். ஒரு பெரிய மாற்றத்தை, நீங்கள் எதிர்பாராத ஒரு பெரிய மாற்றம் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு சூரிய பகவானும் சனி பகவானும் ரொம்ப சாதகமாக இருக்கிறார்கள். சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறது இந்த மாதத்தில். ஆனால் நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாம் கைமேல் பணம் கொடுத்து சிறப்பாக நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.